வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமை ஏற்று.
எழுச்சி தமிழர் தலைமையில் ஏற்று.
எழுச்சி தமிழர் தலைமை ஏற்று.
எழுச்சி தமிழர் தலைமையில் ஏற்று.
களமாடிய எங்கள் தோழர்.
களமாடிய எங்கள் தோழர்.
களமாடிய எங்கள் தோழர்.
களமாடிய எங்கள் தோழர்.
வழக்குரைஞர் கவியரசுக்கு.
வழக்கறிஞர் கவியரசுக்கு.
வழக்குரைஞர் கவியரசுக்கு.
வழக்கறிஞர் கவியரசுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
அன்பு தோழர் கவியரசு அவர்களே.
அன்பு தோழர் கவியரசு அவர்களே.
அன்பு தோழர் கவியரசு அவர்களே.
அன்பு தோழர் கவியரசு அவர்களே.
உங்களின் சமூக பணியை.
உங்களின் சமூக பணியை.
உங்களின் சமூக பணியை.
உங்களின் சமூக பணியை.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
தந்தை பெரியார்.
தந்தை பெரியார்.
கௌதம புத்தர்.
கௌதம புத்தர்.
எழுச்சி தமிழர்.
எழுச்சி தமிழர்.
ஆகியோரின் கொள்கை வழியில்.
ஆகியோரின் கொள்கை வழியில்.
ஆகியோரின் கொள்கை வழியில்.
ஆகியோரின் கொள்கை வழியில்.
களமாடிய, களமாடிய.
களமாடிய, களமாடிய.
எங்கள் தோழர், எங்கள் தோழர்.
எங்கள் தோழர், எங்கள் தோழர்.
எங்கள் தோழர், எங்கள் தோழர்.
எங்கள் தோழர், எங்கள் தோழர்.
மாவீரன் கவியரசனுக்கு.
மாவீரன் கவியரசுக்கு.
போராளி கவியரசனுக்கு.
போராளி கவியரசுக்கு.
வழக்கறிஞர் கவியரசனுக்கு.
வழக்கறிஞர் கவியரசனுக்கு.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க.
எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க.
எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க.
எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மலர் தூவிட்டு வா. சின்ன வாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா.